மயிலாடுதுறை அருகே வயது முதிர்ந்த பெற்றோரை நிர்கதியாக தவிக்கவிட்ட மகன்கள். மகன்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது தங்கள் இருவரையும் கருணை கொலை செய்திட ஆவண செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட வயோதிக தம்பதியினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு. மயிலாடுதுறை மாவட்டம் பாலையூர் காவல் சரக எல்லைக்குட்பட்ட காரனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவருக்கு வயது எண்பத்தி ஏழு. இவரது மனைவி சந்திரோதயம், இவருக்கு வயது எண்பத்தி இரண்டு. இவர்களுக்கு ராமதாஸ், ஜெயக்குமார் என்ற இரண்டு மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இவர்கள் தங்களுக்கு சொந்தமான இரண்டு வீடுகள், ஏழு ஏக்கர் நிலம், ஒன்பது பவுன் நகை ஆகியவற்றை இரண்டு மகன்களுக்கும் பிரித்து கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் இரண்டு மகன்களும் அவர்களை நிராதரவாக தவிக்கவிட்டு வீட்டை விட்டு விரட்டியுள்ளனர். இதையடுத்து தம்பதியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்ததை அடுத்து இரண்டு மகன்களும் கிருஷ்ணமூர்த்தி, சந்திரோதயம் தம்பதியினருக்கு மாதம் தலா ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும். தம்பதியினர் இரண்டு மகன்களில் யார் வீட்டில் வசிக்க விருப்பப்படுகின்றார்களோ அங்கு தங்குவதற்கு அனுமதிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உத்தரவிட்டிருந்தார். அதன் பின்னரும் இரண்டு மகன்களும் வயோதிக பெற்றோரை புறக்கணித்ததால் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வந்த இருவரும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டும் மதிக்காத இரண்டு மகன்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது உணவுக்கே கையேந்தும் நிலையில் உள்ள தங்கள் இருவரையும் கருணை கொலை செய்து ஆவண செய்ய வேண்டும் என கூறி கண்ணீருடன் மனு அளித்து கோரிக்கை வைத்தனர். அவர்களது கோரிக்கையை கருணையோடு கேட்டறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு உத்தரவிட்டார்.